வாங்க, இன்றைக்கி Ammu samayal ulagathil ஒரு நாங்கள் பூஜா கபோர்டு ஒன்று வாங்கியிருக்கோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சிம்பிளாக ஒரு சின்ன கோலம் ஒன்று போட்டிருக்கோம். மகாலட்சுமி தாயாரோட பாதம் எல்லாம் போட்டு கொஞ்சம் ஆரம்பிச்சிருக்கோம். கோலம்லாம் சிம்பிளாக அப்படி சின்னதாக அழகாக போட்டுக்கிட்டேன். இது வந்து மகாலட்சுமி தாயாரோட பாதம். இதெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நாங்கள் வந்து முன்னாடி இந்த மாதிரி தான் கும்பிட்டுட்டு இருந்தோம், ஒரு சின்ன டேபிளில் வச்சு. அது இப்போ புதுசாக இப்போ இதை வாங்கியிருக்கோம். நாங்கள் கொஞ்ச நாளாக அதில் தான் வச்சு கும்பிட்டுட்ருக்கோம். இந்த கபோர்டு வந்து சரவணா ஸ்டோரில் வாங்கினோம், நல்லாயிருக்கு. இது வந்து ஒரு விநாயகர் சிலை ஒன்று முன்னாடி வச்சுருக்காங்க, நல்லாயிருக்கு, அழகாக இருக்குது. இந்த சிலை பார்க்குறதுக்கு நாங்கள் அதுக்காக தான் இதை மெயினாக வாங்கினதே. அந்த சிலைக்கு தான் ஆசைப்பட்டு வாங்கினோம். இது வந்து இந்த இலை போட்டு படைக்கிறதுக்காக, அது பிரசாதம் இலை எல்லாம். இது வந்து ஒரு ட்ரா, பூஜை சாமான்லாம் அதுக்குள்ளே வச்சுக்கலாம். எல்லாம் நல்லா கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம அந்த சாமிக்காக வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பூவெல்லாம் கட்டி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்காக ஒரு துண்டு சந்தனம், கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் ஜவ்வாது. இதெல்லாம் எப்போ அந்த ஷெல்ஃபை திறந்தாலும் நமக்கு கொஞ்சம் வாசனையாக இருக்குங்கிறதுக்காக இதை நம்ம செஞ்சுக்கலாம். இல்லைன்னா வெறும் மஞ்சள் கூட நம்ம வச்சுக்கலாம். இதெல்லாம் நம்மளோடைய இது தான், இது இப்படி தான் வைக்கணும்னு கிடையாது. அதனால் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம எல்லாத்துக்கும் சந்தனம் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு விநாயகருக்கு நான் வந்து சந்தனம் வைக்கிறேன். அடுத்தது லட்சுமி தாயாருக்கு வைக்கிறேன். எல்லாத்துக்குமே நம்ம ஃபஸ்ட்டு சந்தனம் வச்சுக்கலாம். சந்தனம் வச்சுட்டு அப்படியே குங்குமம் வச்சுக்கலாம். நாங்கள் முன்னாடி வந்து அந்த சாதா டேபிளில் போட்டு தான் வச்சுருந்தோம். எங்களுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் சின்னதாக இருந்தாலும் கொஞ்சம் நல்லதாக பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணி கொஞ்ச நாள் அதிலே வச்சிகிட்டு இருந்தோம். இப்போ எங்களுக்கு அது கொஞ்சம் நல்ல மாதிரியாக அமைஞ்சிது. அது போதும், சின்னதாக சின்னதாக தான் இருக்குது, ஆனால் நல்லா இருக்குது. நல்லா நம்ம திட்டமாக சாமி வச்சு கும்பிட்ற அளவுக்கு இருக்குது. இப்போ சந்தனம் குங்குமம்லாம் வச்சாச்சு. இந்த வராகி அம்மன் வந்து நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு விளக்கு வச்சு அந்த விளக்கில் தான் அவங்கள கும்பிட்டுட்டு இருந்தேன். இது வந்து எனக்கு கிஃப்டாக வந்தது. எங்கள் சொந்தக்காரங்க ஒருத்தவங்க கொடுத்தாங்க. அதுலேருந்து எங்களுக்கு நல்லது தான் நடக்குது. நான் அப்பப்போ பஞ்சமிக்கு ஏதாவது பிரசாதம் செஞ்சு வச்சு சிம்பிளாக அப்படியே படைச்சிப்பேன். நல்லா தான் இருக்குது அவங்க வந்ததுலேருந்து எங்களுக்கு. நான் வச்சு இப்போது வீட்டில் வச்சு இப்போ எனக்கு கொஞ்ச நாளாக தான் வந்து இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி தான் இது கிடச்சிது எங்களுக்கு. அருமையாக நல்லாயிருக்கு. அதுக்கு சந்தனம் குங்குமம்லாம் வச்சுக்கலாம் அவங்களுக்கு.
அது சொன்னாங்க, எனக்கு சரியாக தெரியல. நம்ம வாங்குறத விட யாராவது ஒருத்தவங்க கிஃப்டாக நம்மளுக்கு கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் எனக்கு படம் வாங்கி வைக்கணுங்கிற அந்த இது இல்லை. நான் ஒரு விளக்கு வச்சு அந்த விளக்குல தான் அவங்கள அப்பப்போ நான் கும்பிட்டுட்ருப்பேன். எப்போ விளக்கேற்றும் போது, டெய்லி விளக்கேற்றும் போது நான் அவங்கள அதில் செஞ்சிட்ருப்பேன். இந்த படம் வந்ததுக்கு பிறகு இப்போ பஞ்சமிக்கு நான் செஞ்சு கும்பிடுவேன். இப்போ விளக்குக்கெல்லாம் சந்தனம் குங்குமம் வச்சுக்கிறோம், வச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம வந்து ஒரு 7 இடத்துல வச்சுக்கலாம். நான் நிறையா வைக்கலை, இந்த கீழெல்லாம் வைக்கலை. அது வச்சா அது நம்ம எண்ணெய் பட்டு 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 கொஞ்சம் அப்படியே இதாகிடுது. அதனால் நான் அது வச்சுக்கல. இந்த வெள்ளி விளக்கு முன்னாடி நல்லா கருப்பாக இருக்கும். அந்த வீடியோவில் கூட பாருங்கள், நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரு பீதாம்பரி கம்பெனியில் வந்து ரூபெரிங்கிற ஒரு லிக்விடு ஒன்று கொடுத்து வாங்கணும். அது நல்லா தான் இருந்தது வெள்ளி விளக்கு விளக்குறதுக்கு. இது வந்து அன்னபூர்ணி தாய், அவங்களுக்கு சந்தனம் குங்குமம்லாம் வச்சுக்குவோம். அதெல்லாம் வச்சுக்கிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன் நான். அன்னபூர்ணிக்கு அரிசி வைக்கிறதுலேருந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சு அப்புறம் எடுத்து உள்ளே வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி விளக்குக்கெலாம் எல்லாம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டேன். படத்துக்கு அது கொஞ்சம் சின்ன கபோர்டாக இருக்கிறதால நம்ம கீழே குனிஞ்சு வைக்க முடியல. அதனால் நாங்கள் முன்னாடியே எடுத்து சம்மங்கி பூ மாலை தான் நான் கட்டியிருந்தேன். நல்லா இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு அவங்களுக்கு போட்டிருந்ததும். மேலே ரோஸ் ஒன்று ஒன்று வச்சுக்கிட்டேன் நான். அதே மாதிரி இவங்க வந்து அம்மன், இவங்க வந்து நான் வந்து இந்த அம்மன் சிலை வந்து அச்சில் ஊற்றுனது. அவங்க தெருவில் வருவாங்க எங்கள் ஊரில், இந்த நார்த் இண்டியன்ஸ். அதில் வந்து நாங்கள் அச்சில் ஊற்றுனது, அது நல்லாயிருக்கும். அது இது எல்லாம் எடுத்து இப்போ அரேஞ்ச் பண்ணிக்கலாம் நம்ம. இந்த விளக்கு கூட அதுதாங்க, அச்சில் ஊற்றுனது தான் இது. இது வாங்கினதெலாம் இல்லை. இப்போ பிரசாதம் ரெடி பண்ணியாச்சு. நான் வந்து கேசரி ரெடி பண்ணிக்கிட்டேன். இப்போது விளக்கு ஏற்றிக்கலாம். எல்லா விளக்கையும் ஏற்றியாச்சு. நான் வந்து 5 விளக்கு வச்சுருக்கேன். கபோர்டில் 3 விளக்கு, வெளியில் வாசலில் 2 விளக்கு வச்சுருக்கேன். 5 விளக்கு வச்சுருக்கேன். இதான் எங்கள் பூஜா, புது பூஜா கபோர்டு நாங்கள் வாங்கியிருக்கோம். இதுக்கு தீபாராதனையும் காட்டியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நல்லா பாருங்கள். நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பாருங்கள், எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் எடுத்து போட்டிருக்கோம், அவ்வளோதான். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.